வணக்கம். கம்பராமாயணம் யுத்த காண்டம்பகுதி 2. நெருப்பிடையே நிழலை காண்பது போல பகைவரிடையே ஒரு நண்பனை, அதாவது வீடணனை ராமன் கண்டான். அவனிடம் இலங்கையின் இயற்கையை பற்றியும் இறை மாட்சியை பற்றியும் கேட்டு அறிந்தான். அரண்களை பற்றியும் முரண்களை பற்றியும் பேசி அறிந்தான். ராவணன் செயல்திறனையும் ஆற்றலையும் அவன் நேக்கு போக்குகளையும் கேட்டு அறிந்தான். அவன் குறைகளையும் நிறைகளையும் அவன் உரைகளால் அறிந்தான். இலங்கையை பற்றிய அறிய அவன் எழுதாத வரைபடமாக விளங்கினான். வானர படைகளும் அங்கதன் முதலிய படைத்தலைவர்களும் அனுமனிடம் அளவில்லாத மதிப்பும் கணிப்பும் வைத்திருந்தனர். அவன் ஆற்றலிலும் செயல்திறனிலும் முழு நம்பிக்கை கொண்டிருந்தனர். கடலை கடப்பதற்கு அவன்தான் தக்க விடை சொல்ல வேண்டும் என்று எதிர்பார்த்திருந்தனர். கடலை கடப்பது எப்படி, வழிவகைகள் யாவை, இவை பற்றி சீதை மணாளன் சிந்தித்தான். முல்லை நிலத்துக்கு கண்ணனும், மலைக்கு முருகனும், மருதத்துக்கு இந்திரனும், பாலைக்கு காளியும் வழிபடு தெய்வங்களாக இருப்பது போல நெய்தல் நிலத்துக்கும் நீலக்கடலுக்கும் தெய்வம் வருணன் என்பது நினைவுக்கு வந்தது. அவன் பெயரால் மந்திரம் சொல்லிச் சென்று கடலில் வழி தருக என்று விளம்பினான். அலை ஓசையில் அவன் காதில் ராமன் சொல்லோசை விழவில்லை. வாய்ச்சொல்லுக்கு செவிசாய்க்காத செவிடனை வழிக்கு கொண்டு வர கை வில்லுக்கு ஆணை பிறப்பித்தான். ராமன் நாண் ஏற்றினான். பிரம்ம அத்திர நேத்திரத்தை திறந்தான். ஏவிய கணை அவன் ஆவியை வாங்க அவனை அணைந்தது. அலறி அடித்துக்கொண்டு அடக்க ஒடுக்கமாய் அண்ணல் ராமன் முன் வந்து நின்றான் வருணன். அலைக்கடலுக்கு அப்பால் தன் ஆணையை செலுத்தியதால் இப்பால் என்ன நடக்கிறது என்பதை அவனால் கவனிக்க முடியவில்லை என தெரிவித்தான். தன்னை மன்னிக்கும்படி வேண்டினான். கடல் நீரை அம்பு கொண்டு வற்ற செய்து விட்டால் காடுகள் இல்லாமல் போய்விடும். மழை தன் இருப்பை சேர்த்து வைத்திருக்கும் வங்கிதான் கடல். வங்கி பொய்த்து விட்டால் மேகங்கள் முடமாகிவிடும். வான்மழை பொய்த்தால் தர்மம் ஏது? நீரில் வாழ் உயிர் அழியும், நிலத்தில் பயிர் ஒழியும், நீரின்றி அமையாது உலக வாழ்க்கை என்ற பழந்தமிழ் பாட்டை சொல்லி ராமன் விட்ட அம்பை அடக்கிக் கொள்ள வேண்டினான் வருணன். கடல் பிழைத்தது, அதன் மேல் அணை அமைத்தால்தான் பாதையை அமைக்க முடியும் என்றான். ரகுராமனாய் விளங்கும் அவன் சேதுராமனாய் மாற வேண்டும் என்றான். சிங்கள தீவுக்கும் இந்திய துணைக்கண்டத்துக்கும் சேது அமைப்பது உறுதியாகியது. மற்றும் குரங்குகளை கொண்டே கல்லையும் செடிகளையும் பட்ட மரங்களையும் பாழ்பட்ட முட்களையும் போட்டு பாதை அமைக்கலாம் என்றும் கூறினான். குரங்கு படை அதற்கு பிறகு உறங்கவே இல்லை. அவை கொண்டு வந்து குவித்த கற்குப்பைகளையும் மரம் செடி கொடி வகைகளையும் நளன் என்னும் தெய்வத்தச்சன் களன் இறங்கி வலிவு மிக்க பாலம் ஒன்று கட்டுவித்தான். சேதுவின் செய்வினை அவன் கைவினையாய் அமைந்தது. அகலத்தில் 10 யோசனை, நீளத்தில் 100 யோசனை தூரம் என்று அதற்கு கல் நாட்டு விழாவில் சொல் நாட்டி வைத்தனர். கட்டி முடிந்தது. ராமன் வந்து பார்வையிட்டான். இலங்கைக்கு படை சென்றது. சென்றது நேசக்கரங்கள் அல்ல, விநாச குரங்குகள். அது அணிவகுத்து தொடர்ந்தது. ராமனும் இலக்குவனும் முன்னோடிகளாய் நடந்தனர். வீடணன், சுக்ரீவன் மற்றுமுள்ள படை வீரர் அவனுக்கு துணையாயினர். வெட்ட வெளியை அவர்கள் தங்குமிடமாய்க் கொண்டனர். சுற்றிலும் மாளிகைகள், நடுவில் ஒரு பெரிய குன்று. அதில் நின்று எதையும் பார்க்க முடியும். நளன் என்னும் பெயருடைய தச்சன் அந்த குன்றில் தங்க ஒரு பாடி வீடு அமைத்து கொடுத்தான். ராமனுக்கு என ஒரு உயரமான பர்ணசாலை அமைத்து தரப்பட்டது. அங்கு அவன் தம்பியோடு தங்கினான். போர்க்கதை தொடக்கமாயிற்று. ராவணன் ஒற்றர் இருவர் குரங்கு வடிவத்தில் அங்கு இறக்குமதி செய்யப்பட்டனர். சுகன், சாரன் என்ற பெயருடைய அவ்வொற்றர்கள் தாம் கற்ற மாயையால் தம்மை மறைத்து கொண்டு திரிந்தனர். தம்மை குரங்குகள் என்றே கருதச் செய்தனர். வீடணன் மட்டும் அவர்கள் பால் ஐயம் கொண்டான். பாம்பின் காலை பாம்பு அறிந்தது. அனைவர் பார்வையும் அவர்கள் மீது மையம் கொண்டது. அவர்கள் மந்திர தந்திரம் கற்றவர். அவற்றை அறிந்து வீடணன் வல்லவனுக்கு வல்லவனாய் விளங்கி அவர்கள் வேடத்தை கலைத்தான். பூசியிருந்த வண்ணக்கலவை நீங்கியது. மை நிறத்து அரக்கராய் வெளிச்சத்தில் வைக்கப்பட்டனர். அவர்கள் மெய்யை காட்டிய பிறகு தாம் யார் என்ற மெய்யை உரைத்துவிட்டனர். தாம் அரக்கர் என்பதை ராமனிடம் கூறி இரக்கம் காட்டும்படி வேண்டினர். தூதுவருக்கு உரிய மரியாதையை ராமன் அவர்களுக்கு காட்ட விரும்பினான். தீய சிந்தையரை காட்டும் போது விழும் தர்ம அடிகள் அவர்களை அணுகவில்லை. மறைந்திருந்து மறைகளை அறிந்து சொல்ல வேண்டிய தேவையில்லை. நிறைந்திருந்து இங்குள்ள நிறை குறைகளை எண்ணிக்கை விடாமல் தெளிவாய் அறிவிக்கலாம் என்றான் ராமன். எங்கள் வீரத்தை எடுத்து விளம்ப எங்களுக்கு நீங்கள் தொடர்பேசியாய் இருப்பீர் என்று எதிர்பார்க்கிறேன். அஞ்சாமல் சொல்லலாம். நாங்கள் நேரில் சொன்னால் உம் தலைவன் நம்ப மாட்டான். அறிந்து வந்து அறிவித்தால் அதற்கு ஆதிக்கம் அதிகம் என்று சொல்லி அனுப்பினான். தப்பியது ராமபிரான் புண்ணியம் என்று தலை காட்டாமல் வந்த வழி நீட்டினர். செய்தி கொண்டு சென்ற சேவகர் தாம் ஒற்றறிந்து கற்று வந்ததை முற்றுமாக ராவணனுக்கு உரைத்தனர். கடல் கடந்த அக்கறை சீமையில் போர் பயிற்சி பெற்ற சேனைகளை பற்றியும் ராமன் தோற்றத்தில் தாம் கண்ட ஏற்றத்தை பற்றியும் சரணடைந்து சாதியை மறந்து நீதிக்காக போராடும் வீடணன் அறப்பற்றையும் அவன் பகைவர்களின் உளவாளியாக செயலாற்றுவதையும் ராவணன் சந்திக்க வேண்டிய சாதனைகளை பற்றியும் கூட்டாமலும் கழிக்காமலும் உள்ளதை உள்ளவாறு உரைத்தனர் ஆயினர். ஆணவமிக்க ராவணன் உலகப் போர்களுக்கு துணை போகும் சர்வ அதிகாரிகளைப் போல சிந்தனையின்றி கர்வம் கொண்டு ஆவேசம் காட்டினான்.
தன் வரத்திலும் உரத்திலும் நம்பிக்கை வைத்திருந்தான். இடியேறு அஞ்சும்படி ராமனை எள்ளி நகையாடினான். எதிரிகள் மடிவது என்ற உறுதியில் பிடிவாதம் காட்டினான். நாவினால் பேசுவதை விட வாளினால் வீசுவதையே நம்பினான். சொல்லேர் உழவனாய் இருந்து விவாதிப்பதை விட்டு வில்லேர் உழவனாக செயல்பட விரும்பினான். ராவணன் நிலை இவ்வாறாக இருக்க ராமன் செயல் வேறு விதமாயிருந்தது. இலங்கை மாநகரின் மலை உச்சியில் நின்று அந்நகரை கண்டு மலைந்தான். பொன்னொளிர் மதில்களையும் மின் அமர் மாளிகைகளையும் கண்டு வியந்தான். நகரத்தின் எழிலையும் மக்களின் கலை திறனையும் இலக்குவனுக்கு காட்டினான். சிற்பிகள் சிரத்தை எடுத்து செதுக்கிய கற்பனைகளை கற்களில் காட்டினான். அவன் அன்னை கைகேயி அயோத்தியில் அடிவயிற்றில் ஊட்டிய தீ அணையாமல் சுடர் விடுவது போல அனுமன் மூட்டிய தீ வானை முட்டிக்கொண்டு எரிந்தது. எட்டாத கனிக்கு கொட்டாவி விட்டு கொண்டிருந்த ராவணன் சீதையை அடைய முடியாத ஏக்கத்தால் மெலிந்துவிட்ட தோள்கள் போர் செய்தி கேட்டு பூரித்து வீங்கின. அவனுக்கு ராமனை அடையாளம் காட்ட தேவையில்லாமல் அவன் எழில் நிறை தோற்றம் அவனை யார் என்பதை அறிவுறுத்தியது. காமனும் தானும் முறையே கரும்பு வில்லையும் இரும்பு வாளையும் எறிந்துவிட்டு தலை குனிய வேண்டும் என்பதை உணர்ந்தான். அவ்வாறே வீடணனை கொண்டு இலங்கை படை வீரர்களை ராமன் அடையாளம் கண்டான். சுக்ரீவன் மற்றவர்களிடமிருந்து வேறுபட்டான். சீதையின் முடிவில்லா துயருக்கு காரணம் ராவணன் அவன்தான் என்பதை அவன் கண்டுகொண்டான். நாயை கண்டால் கல்லெடுத்து எறிய விரும்பும் சிறுவர் போல் அவசரப்பட்டு அவன் ராவணன் மீது பாய்ந்தான். அது நாட்டு நாய் என்று நினைத்தான். அது வேட்டை நாய் என்பதை அவன் அறியவில்லை. அது அவனை கடித்து குதறிவிட்டது. தப்பித்தால் போதும் என்று அவன் தன் தவிப்பை வெளியிட்டான். ராமன் தான் தன் இனிய துணைவனை இவ்வளவு விரைவில் இழப்பான் என்று சிறிதும் எதிர்பார்க்கவில்லை. நண்பனை இழந்த பின் அன்புடைய மனைவியை அடைவதில் அவன் மனம் ஈடுபடவில்லை. வானரவேந்தன் உயிர் பிழைத்து வரவேண்டுமே என்ற கவலை அவனை வாட்டியது. ராவணன் பேராற்றல் உடையவன். முன்பின் யோசனை செய்யாமல் நெருப்பில் கைவிடும் சிறு குழந்தை போல சுக்ரீவன் செயல்பட்டு விட்டான் என்று வருந்தினான். இருந்தாலும் அந்த நெருப்பில் உள்ள கரித்துண்டை எடுத்து வெளியே போடும் குழந்தையைப் போல ராவணன் முடியில் பிடிபட்ட வைர கற்களை பறித்து கொண்டு ராமனிடம் வேகமாக வந்து சேர்ந்தான். தலை தப்பியது. ராவணன் முடி தப்பவில்லை. மற்றவர்கள் முடிகள்தாம் அவன் அடிகளில் பட்டு பழக்கம். இதுவரை தன் மணிமுடியில் மாற்றான் கை பட்டது இல்லை. இதை அவமானமாக கருதினான் ராவணன். அனுமன் அசோகவனத்தை அழித்தான். அவன் தலைவன் அவன் மணிமுடியை பறித்தான். இச்செய்கை ராவணனுக்கு எரிச்சல் ஊட்டியது.
அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதை முடிவு செய்ய அமைச்சர் அவையை ராவணன் கூட்டினான். போர் முயற்சிகளை மேற்கொண்டான். போர் முரசு கொட்டச் செய்தான். வெற்றி தரும் சங்குகளை முழக்கினான். அமைதி இலங்கையிடம் விடுமுறை பெற்று ஓய்வெடுத்துக் கொண்டது. ராவணன் போருக்கு பின்வாங்கவில்லை. இரு தரத்தவரும் கை கலக்க காத்திருந்தனர். எனினும் முடிந்தால் கை குலுக்க ராமன் முயற்சி எடுத்துக்கொண்டான். இது தனிப்பட்ட ஒருவனோடு தொடுக்கும் போர் அன்று. ஒரு அரசன் மற்றொரு அரசன் மேல் எடுக்கும் படையெடுப்பு. தூதுவன் ஒருவனை அனுப்பி சீதையை விடுவது பற்றி பேசி வெற்றி காண வேண்டும் என்று விளைந்தான். முரசு அறைந்து உரசு போரை தொடரும் அறிவு அறை போகிய நெறி தவறிய காவலனுக்கு நீதி கூற விரும்பினான். சொல்லின் செல்வன் அனுமன் வெல்லும் திறமை உடையவன் என்றாலும் அவனை தூது அனுப்பாமல் அரச மகன் அங்கதனை அனுப்பி புதுமை தோற்றுவிக்க விரும்பினான். அனுமனை தவிர வேறொரு ஆள் இல்லை, அவனே திரும்பி வருகிறான் என்று பகைவர் குறைவாய் எடை போடக்கூடும் என்பதால் ஆள் மாற்றத்தை செய்ய விரும்பினான். வாலி மைந்தன் என்பதால் அவனுக்கு ஒரு தனிக்கு தகவு இருந்தது. அறிமுகமானவன் என்பதால் அதிகம் பேச தேவையிராது. ராவணனுடன் பேசுவதற்கு தடை நேராது. வருகை தந்த தூதுவனுக்கு வரவேற்பு தரப்பட்டது. அங்கதன் தந்தையை கொன்றவனுக்கு வக்காலத்து வாங்க வந்திருப்பது ராவணனுக்கு வியப்பை தந்தது. தந்தையை கொன்றவனுக்கு ஆதரவு தேட வந்திருக்கிறாய், இது விசித்திரமானது என்றான். வாலி ஆட்சிக்கு சுக்ரீவன் வேலி போட்டுக் கொண்டான். அதனை நீ கோலினால் உனக்கு வாங்கி தருகிறேன் என்றான். நீ தரும் ஆட்சியை நேர் என்று நான் கொள்ளேன். நான் ஆட்சிக்கு வரவில்லை, ராமன் இல்லறமாட்சிக்கு வழிகோலவே வந்தேன். ராமன் தாரத்தை விடு, அன்றி போர்க்களத்தில் உன் வீரத்தை காட்டு, ஓரம் கட்டி ஒதுங்கி நில்லாதே என்றான். ஓர்ந்து பார்த்து முடிவை தேர்ந்து சொல்வதற்கு மாறாய் அவனை பற்றி கொணர்க என்று ஆணையிட்டான். அவன் வீரர் ஏவல் கேட்டு பாய்வதற்கு முன் அவன் காவல் நீங்கி காற்றின் வந்து காகுத்தனை வணங்கி நின்றான். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.